அதனுடைய அடையாளம் ஒன்று சொல்றேன், ஒன்னே ஒன்று சொல்றேன். ஒரு மணி நேரம் அல்லது குறைஞ்சபட்சம் அரை மணி நேரமாவது உங்க பிள்ளைகளோடு உரையாடுங்கள். மனம் விட்டு பேசுங்க. மார்க்கே கேட்காதீங்க. கிளாஸ்ல என்னென்ன சுவையான சம்பவம் நடந்தது சொல்லு, எந்த டீச்சர் நல்ல இன்னைக்கு நல்ல புதுமையான செய்தி என்ன சொன்னாங்களா சொல்லு, ஏதாவது ஸ்டோரி தெரிஞ்சிருக்கா சொல்லு, நல்ல சம்பவங்களை சொல்லு அப்படின்னு அந்த குழந்தையினுடைய பிரசன்டேஷன், அந்த பவர், அந்த சொல்ல ஆற்றல், அதை வெளிப்படுத்துகிற ஒரு முறை, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. அதை காதால கேளுங்க. கொஞ்ச நேரம் அந்த மாதிரி ஒரு உரையாடலை வச்சுட்டீங்கன்னா அந்த குழந்தை என்ன நினைக்க தெரியுமா? என் அம்மாவும் அப்பாவும் என்னிடத்தில் நெருங்கி இருக்கிறார்கள் என்று சந்தோஷத்துல துள்ளுங்க அந்த குழந்தைங்க. அதை விட்டுட்டோம் நாம இப்போ. அந்த காலத்துல நாம் பட்டப்பாடு என்ன தெரியுமா? மரத்தூள் அடுப்பு வச்சிருந்தேன், கேஸ் எல்லாம் வந்துடுத்து. இப்போதான் நான்லாம் ஏதோ நிம்மதியாக அப்போதான் கேஸை விட வாங்கி போட்டோம். ஒரு டிவி இல்லாத, சினிமா பார்க்காத, இந்த ஜென்மம் அழிஞ்சு போகிற மாதிரி கஷ்டப்பட்டேன். இப்போதான் ஒரே ஒரு டிவி வாங்கியாந்து கொடுத்துக்கிறான். அது சில நேரம் தெரியுது, சில நேரம் தெரிய மாட்டேங்குது. ஏதோ நான் உக்காந்து பார்க்குற நேரத்தில் நீ வந்து இங்கே பக்கத்தில் படித்து உயிரை வாங்குறிய, நீ போய் தனியாக படி சொல்லவே கூடாது. பல இடங்கள்ல இருக்குது அந்த நெருக்கடி. குழந்தைகளோடு கொஞ்சம் நெருக்கமாக இருங்க, கொஞ்சம் உருக்கமாக அவனிடத்துல இருந்து அவனுடைய துன்பங்களை பகிர்ந்துக்குங்க. அன்னைக்கு ஒரு பையன் கணக்கு எழுதுறான், கணக்கு போட்டுனே இருக்கிறான். அம்மா அந்த கணக்கு தெரியலம்மா, ப்ளீஸ் கொஞ்சம் போட்டு கூட ஹெல்ப் பண்ண. எனக்கு தெரியாதுடா ராஜா, எங்கள் அம்மா அப்பா என்ன படிக்க வைக்கலடா, உங்கள் அம்மா அப்பா ரொம்ப நல்லவங்கம்மா. குழந்தை அவன் எவ்வளோ பாதிப்புக்கு ஆகியிருக்கான். ஓடி விளையாடு பாப்பான்ற பாட்டையே தூக்குடுன்றான். எங்கடா என்ன விளையாட விடுறீங்க? விளையாடதான் விடல, பேசவாது செய்யுங்களேன்றேன். ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, இங்க இருக்கிற பிள்ளைகள்ல ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் வித்தியாசம் இருக்கு. பெண் பிள்ளை எப்பயும் அப்பாவை தான் நேசிக்கும், ஆண் பையன் எப்பயுமே அம்மாவை தான் நேசிப்பான். இதுதான் சைக்காலஜி. எந்த ஒரு அப்ளிகேஷனையும் அம்மா கிட்ட தான் கொண்டு போவான் அவன். அம்மா நீ சொன்னாதாம்மா அவர் கேட்பாரு, சொல்லுமா. அந்த பிள்ளை என்ன பண்ண, பெண் பிள்ளை நேரா அப்பா கிட்ட போய் டிமாண்ட் பண்ணணும். அப்பா இதை செய்யணும்பா, சொல்றா கண்ணு நான் செய்யறேன், சொல்றாமா நான் செய்யறேன். எப்பயுமே இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு, நான் வகுப்புல கண்டுபிடிச்ச உண்மை, ஒரு கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சாதான் ஒரு பெண் குழந்தை எழுதும், இல்லைன்னா ஜென்மத்துக்கும் எழுதாது. எங்க ஆளுக்கு அப்படி இல்லை.
தெரியுதோ தெரியலையோ அவன் பாட்டுன்னு இஷ்டத்துக்கு விளையாடுவான். நான் விளையாட்டுக்கு சொல்லல, மூன்றாவது உலக யுத்தம் வந்தால் உலகம் எப்படி இருக்கும்னு என் முருகசாமி எழுதிக்கிறான், மூன்றரை பக்கம் எழுதிக்கிறான். வானம் வெடித்து சிதறும், பூமி பிளக்கும், கடல் கொந்தளிக்கும், கொந்தளிக்கிற வெள்ளத்தில் பெருக்கெடுத்து ஓடுகிற வெள்ளத்தில் எங்கள் தமிழையா முதலில் போய்விடுவார். அவரோட ஆடு மாடுகள் எல்லாம் போய்விடும். எது என் கூட எதை அனுப்புறான் பாருங்க. மூன்றரை பக்கம் எழுதிக்கிறான் திரும்ப திரும்ப. ஆனா பாக்குறேன், ஒரு பெண், அமுதான்ற பெண்ணு, நான் கேட்ட கேள்வி அப்படியே பதிவு பண்ணிட்டு போயிட்டுது. கிளாஸ்ல திருத்தும் போது பார்த்தேன், ஏமா உனக்கு ஆன்சர் தெரியலையா, மூன்றரை பக்கம் எழுதிக்கிறான், உன்னால டெவலப் பண்ண முடியலையா அரை பக்கம் கூட? சார் அதான் சார் ஆன்சரு. எப்படிம்மா கேள்வி அப்படியே எழுதிக்கிற, எப்படி ஆன்சர் ஆகும்? சார் மூன்றாவது உலக யுத்தம் வந்தால் உலகம் எப்படி இருக்குன்னு தானே கேள்வி கேட்டிருந்தீங்க, அதிலேயே ஆன்சர் இருக்கு சார். எப்படிமா மூன்றாவது உலக யுத்தம் வந்தால் உலகம் எப்படி இருக்கும்? இதுதாங்க பெண் குழந்தை. நான் என்ன கேட்கிறேன், குழந்தைகளை ரசிங்கன்ற நான் அதுங்க பேசுறது கிடையாது, நம்ம அவங்க பார்க்கறது பேசுறது பாவங்க பிள்ளைங்க. எங்க அம்மா கிட்டலாம் நான் எவ்வளவு நேரம் பேசியிருப்பேன் தெரியுமா? உலகத்திலேயே நான் ஒன்று சொல்லி வைக்கிறேன், குழந்தை ஆணோ பெண்ணோ ரெண்டு அறை உருவாக்கப்படுகிற குழந்தை. ஒன்று கருவறை, இன்னொன்று பள்ளி அறை, வகுப்பறை. கருவறை கூட 10 மாதம்தான் சுமக்கிறது. வகுப்பறை ஏறத்தாழ 12 கூட்டல் 4 16 ஆண்டுகள் ஒரு ஆணையோ பெண்ணையோ வகுப்பறை பார்க்கிறது. கருவறை உலக உறவுக்கு தருகிறது, வகுப்பறை உலகிற்கு தருகிறது. வகுப்பறை லேசான விஷயம் இல்லை. இப்ப இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் பணியாற்றுவதே மிகப்பெரிய சிக்கல். நாங்கெல்லாம் பணியாற்றுகிற காலத்தில் எங்களுக்கு முழு சுதந்திரம் இருந்தது. ஆனா இப்ப அப்படி இல்லை, இப்ப அப்படி இல்லை. அன்பு ஒரு தட்டில், அதிகாரம் ஒரு தட்டில். அதிகாரத்தை கையில் எடுத்தால் தோற்று விடுவோம், அன்பை கையில் எடுத்தால் தான் வெற்றி பெறுவோம் என்ற மார்க்கத்தை தேடியவர்கள் என் ஆசிரியர்கள். சாதாரணமானதல்ல. அவன் குறும்பெல்லாம் நாங்க தாங்கிக்கணும். நாங்க இந்த பெற்றோர்கள் எல்லாம் ஒரே கேள்வி கேட்கிறேன், சனி ஞாயிறு லீவ் விட்டாங்க. நிறைய பெற்றோர்கள் சொல்ற ரிப்போர்ட் என்ன தெரியுமா? ஏன் இன்னைக்கு லீவ் விட்டாங்க, இன்னைக்கும் சேர்த்து பள்ளிக்கூடம் வச்சிருக்கலாம் இல்ல அப்படின்னா, உங்களால 1 2 பார்க்க முடியலையே, ஒரு வகுப்புல 40 வச்சு 40 40 கோணத்தில் இருக்குமே, என் ஆசிரியர் எந்த அளவுக்கு திணறுவார்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அதனால்தான் அவங்களும் எல்லாம் பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுக்கிறது, மனிதநேயம், இந்த பாதையில தான் பயணித்து இன்றைக்கு சாதனையாளர்களாக சரித்திர புருஷர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு ஒரு பிளஸ்ஸிங் கொடுங்க, ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
நீங்க பாராட்டுங்க. ஏன்னா அதனால்தான் மாதா பிதா குருன்னு அடுத்தது வச்சான். 3 பேரும் பாராட்டுதலுக்குரியவர்கள். 3 பேரும் நன்றி உணர்வை வெளிப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய தெய்வத்தன்மை பெற்றவர்கள். சாதாரணமான விஷயம் இல்லை. நாங்கெல்லாம் எவ்வளவு என்ன நீங்க உங்களெல்லாம் அப்படிலாம் சந்திக்க முடியாது. நான்லாம் அவ்வளோ பட்டிருக்கிறேன். ஐயா, நம்ம பிரின்சிபால் கூட நான் பணிவா ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். சென்னைக்கு எப்பயாவது வந்தீங்கன்னா சொல்லுங்க, நான் வச்சிருக்கிற பேப்பர் மண்டல்லாம் உங்ககிட்ட கொடுக்குறேன். அந்த மாதிரி இந்த உலகத்துல யாருமே ஆன்சர் எழுத முடியாது. நிஜமா சொல்றேன், நிஜமா சொல்றேன். 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்ததை பற்றி குறிப்பு வரைங்கன்னு எழுதினா ஒருத்தன் எழுதிக்கிறான், அனைவரும் மாண்டு விட்டனர் எழுதினான். சார் நான் ஃபுல் மார்க் போட்டேன். ஏன்னு கேளுங்க, இல்லைன்னா அந்த 18ஆம் நூற்றாண்டு ஆளை காட்டணுவான். நான் எங்க போவேன்? அவன் ஏற்கனவே வில்லங்கமான ஆளு. எங்களுக்கு தெரியும் யாரு எப்படி எப்படிப்பட்டவங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். ஒண்ணு, அடுத்தவர் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிகிற சக்தி கருவறையில் இருக்கிற தெய்வத்துக்கு தெரியும், கருவறையில் சுமந்த தாய்க்கு தெரியும், அடுத்தது வகுப்பறையில் இருக்கிற ஆசிரியருக்கு தெரியும். இந்த 3 பேரை தவிர யாருக்கும் தெரியாது. அன்னைக்கு 6ஆம் கிளாஸ் படிக்கிற பையனை பார்க்கறதுக்கு அவங்க அப்பா வந்து, இது என்ன சார் எதுக்குமே உருப்படாத கிடக்குது, என்னதான் தேருமா தெரியல, பயமா இருக்குது சார், என்னதான் ஆகும்னு கேட்டது. வாத்தியார் சொன்னார், அவன் அரசியலில் பிரகாசமா வந்துடும், பயப்படாத. எதை வச்சியா சொல்றேன்னார். எந்த கேள்வி கேட்டாலும் நெஞ்சு வலிக்குதுன்னு பெஞ்சில் பட்டுக்கிறான். ஆமா கண்டிப்பா அதில் வந்துருவான்னாரு. நீங்க விளையாட்டுக்கு சொல்லாதீங்க, வேடிக்கை உண்மையை சொல்றேன் நான். அவனுக்குள்ள என்ன இருக்குதுன்னு ஆசிரியருக்கு தான் தெரியும், அம்மாவுக்கு தெரியும். உலகத்துல அந்த ஒரு பார்வை. நாங்கெல்லாம் எவ்வளவு பொறுமை நிதானமா இருக்கிறோம் தெரியுமா? அதனால தான் உங்களையும் சொல்றேன், சில குறைகள் கூட குறைகளாக பார்த்தால் அது குற்றமாகி மாறிவிடும். குறைகளை நிறைகளாக பார்க்க பழகிவிட்டால் குறைகள் தானாகவே சரியாகும், இல்லையா? இயேசு பெருமான் நமக்கு சொல்லிக் கொடுத்த பாடமே அதுதானே, மன்னிப்பு என்ற ஒன்று. குறைய குறையா பார்க்காதீங்க, அது நிறைய பாருங்களேன். நான் அப்படிதான் பார்ப்பேன், இல்லை என் பிள்ளைகள் பூரா அப்படிதான் பார்ப்பேன். அவன் குறையா எழுதுனா கூட நிறையா பார்ப்பேன். இப்படிலும் கூட யோசிக்க முடியுமா? 5 புலன்களும் அடங்கினால் என்ன வரும்னு கேட்டிருந்தா ஆம்புலன்ஸ் வரும்னு எழுதுறான். நானே பெருமைப்பட்டேன், அவன் என்ன பார்க்கறானோ அதானே எழுதுவான். அதை விட பெரிய கொடுமை சார், எங்கேயுமே எந்த ஆசிரியரும் சந்திக்க முடியாத ஒரு விடைத்தாளை நான் பார்த்தவன். ராஜா ராம் மோகன் ராய் குறிப்பு வரையும் கேட்டிருக்க ஒருத்தன் எழுதுகிறான், ராஜா ராம் மோகன் ராய் இந்த நால்வரும் நல்ல நண்பர்கள்.
அதில் எழுதிக்கிறான், ராஜாவுக்கும் மோகனுக்கும் அடிக்கடி தகராறு வரும், ராய் தீர்த்து வைப்பார். நானும் மண்டையை பிச்சுக்கினேன். அவனை கூப்பிட்டேன், என்னப்பா இதுன்னு. ஏன் சார் 4 பேர் ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு நல்லது இல்லையான்னா. டேய், அவர் ஒரே ஒரு ஆள்ரா, ராஜாராம் மோகன்ரா, இந்திய தேச விடுதலைக்கு பாடுபட்ட ஒரே தலைவர்ரா, அவர் அக்கக்கா பிரிச்சுட்டேடா அப்படின்னு. அமைதியா இருந்தான். இப்படி எழுதலாமான்னு அழுதுட்டான் சார். எனக்கு மனசு கஷ்டமா போச்சு. உன்னை அடிக்கலை திட்டலை, அரசாங்கம் சொல்லிக்குது, அடிக்கப்படாது, திட்டப்படாது, மன உளைச்சல் வர மாதிரி பேசப்படாது, எல்லாம் எங்களுக்கு போட்டிருக்கிற எல்லை கோடு. தப்ப தப்புன்னு கூடமா சொல்லக்கூடாது. எனக்கு அது கூடமா உரிமை இல்லை, வீட்டில் தான் அந்த உரிமை இல்லை. அவன் நிமிந்து பார்க்கறான், ரொம்ப கஷ்டப்படுறாரு போல இருக்குது. இங்க சொல்லக்கூடாதாடா என்ன, எதுக்கு அழுகிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்க படிச்சு பார்த்து திருத்துவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லைன்னா. அதுக்கு மேல நான் பேச முடியுமா? நம்மளை ஓரம் கட்டிட்டான். நான் மனசுக்குள்ளே அவனை ரொம்ப சந்தோஷமா பார்ப்பேன், அவனை மடைமாற்றம் பண்ணிடுவேன். நீங்க யாரும் கெட்டவனா பிறக்கிறது இல்லை, யாரும் நல்லவனாவும் பிறக்கிறது இல்லை. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல்னார். தவறு செய்த ஒரு பெண்ணை தண்டிக்க முற்பட்ட போது தண்டிக்கிற கூட்டத்தை பார்த்து இயேசு பெருமான் சொன்னார், உங்களில் யாராவது தவறே செய்யாதவர்கள் இருந்தால் தண்டிப்பதற்குரிய வாய்ப்பை பெற்றவர்கள் என்று சொன்னாரே, அத்தனை பேரும் விலகினார்கள். குணமே நிறைந்தவர்களும் இல்லை, குற்றமே நிறைந்தவர்களும் இல்லை. அந்த குழந்தை எது பண்ணுங்க, தயவு செஞ்சு உங்களுக்கெல்லாம் அந்த ஆண்டு விழாவுக்கு நான் வந்து போனதனுடைய அடையாளம் ஒன்று சொல்றேன், ஒன்னே ஒன்று சொல்றேன். 1 மணி நேரம் அல்லது குறைஞ்சபட்சம் அரை மணி நேரமாவது உங்க பிள்ளைகளோடு உரையாடுங்கள், மனம் விட்டு பேசுங்க, மார்க்கே கேட்காதீங்க. கிளாஸ்ல என்னென்ன சுவையான சம்பவம் நடந்தது சொல்லு, எந்த டீச்சர் நல்ல இன்னைக்கு நல்ல புதுமையான செய்தி என்ன சொன்னாங்களா சொல்லு, ஏதாவது ஸ்டோரி தெரிஞ்சிருக்கா சொல்லு, நல்ல சம்பவங்களை சொல்லு அப்படின்னு அந்த குழந்தையினுடைய பிரசன்டேஷன், அந்த பவர், அந்த சொல்ல ஆற்றல், அதை வெளிப்படுத்துகிற ஒரு முறை, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. அதை காதால கேளுங்க. கொஞ்ச நேரம் அந்த மாதிரி ஒரு உரையாடலை வச்சுட்டீங்கன்னா அந்த குழந்தை என்ன நினைக்க தெரியுமா? என் அம்மாவும் அப்பாவும் என்னிடத்தில் நெருங்கி இருக்கிறார்கள் என்று சந்தோஷத்துல துள்ளுங்க அந்த குழந்தைங்க. அதை விட்டுட்டோம் நாம. இப்போ அந்த காலத்தில் நான் பட்டப்பாடு என்ன தெரியுமா? மரத்தூள் அடுப்பு வச்சிருந்தேன், கேஸ் எல்லாம் வந்துடுத்து. இப்போதான் நான்லாம் ஏதோ நிம்மதியாக அப்போ தான் கேஸை விட இப்போ வாங்கி போட்டான். ஒரு டிவி இல்லாத, சினிமா பார்க்காத, இந்த ஜென்மம் அழிஞ்சு போகிற மாதிரி கஷ்டப்பட்டேன். இப்போ தான் ஒரே ஒரு டிவி வாங்கியாந்து கொடுத்துக்கிறான். அது சில நேரம் தெரியுது, சில நேரம் தெரிய மாட்டேங்குது. ஏதோ நான் உக்காந்து பார்க்குற நேரத்தில் நீ வந்து இங்கே பக்கத்தில் படித்து உயிரை வாங்குறிய, நீ போய் தனியாக படி சொல்லவே கூடாது. பல இடங்கள்ல இருக்குது அந்த நெருக்கடி. குழந்தைகளோடு கொஞ்சம் நெருக்கமாக இருங்க, கொஞ்சம் உருக்கமாக அவனிடத்துல இருந்து அவனுடைய துன்பங்களை பகிர்ந்துக்குங்க. அன்னைக்கு ஒரு பையன் கணக்கு எழுதுறான், கணக்கு போட்டுனே இருக்கிறான். அம்மா அந்த கணக்கு தெரியலம்மா, ப்ளீஸ் கொஞ்சம் போட்டு கூட ஹெல்ப் பண்ண. எனக்கு தெரியாதுடா ராஜா, எங்கள் அம்மா அப்பா என்ன படிக்க வைக்கலடா, உங்கள் அம்மா அப்பா ரொம்ப நல்லவங்கம்மா. குழந்தை அவன் எவ்வளோ பாதிப்புக்கு ஆகியிருக்கான். ஓடி விளையாடு பாப்பான்ற பாட்டையே தூக்குடுன்றான். எங்கடா என்ன விளையாட விடுறீங்க? விளையாடதான் விடல, பேசவாது செய்யுங்களேன்றேன். ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, இங்க இருக்கிற பிள்ளைகள்ல ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் வித்தியாசம் இருக்கு. பெண் பிள்ளை எப்பயும் அப்பாவை தான் நேசிக்கும், ஆண் பையன் எப்பயுமே அம்மாவை தான் நேசிப்பான். இதான் சைக்காலஜி. எந்த ஒரு அப்ளிகேஷனையும் அம்மா கிட்ட தான் கொண்டு போவான் அவன். அம்மா நீ சொன்னாதாம்மா அவர் கேட்பாரு, சொல்லுமா. அந்த பிள்ளை என்ன பண்ண, பெண் பிள்ளை நேரா அப்பா கிட்ட போய் டிமாண்ட் பண்ணணும். அப்பா இதை செய்யணும்பா, சொல்றா கண்ணு நான் செய்யறேன், சொல்றாமா நான் செய்யறேன். எப்பயுமே இன்னொன்னு தெரியுமா உங்களுக்கு, நான் வகுப்புல கண்டுபிடிச்ச உண்மை, ஒரு கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சாதான் ஒரு பெண் குழந்தை எழுதும், இல்லைன்னா ஜென்மத்துக்கும் எழுதாது. எங்க ஆளுக்கு அப்படி இல்லை, தெரியுதோ தெரியலையோ அவன் பாட்டுன்னு இஷ்டத்துக்கு விளையாடுவான். நான் விளையாட்டுக்கு சொல்லல, மூன்றாவது உலக யுத்தம் வந்தால் உலகம் எப்படி இருக்கும்னு என் முருகசாமி எழுதிக்கிறான், மூன்றரை பக்கம் எழுதிக்கிறான். வானம் வெடித்து சிதறும், பூமி பிளக்கும், கடல் கொந்தளிக்கும், கொந்தளிக்கிற வெள்ளத்தில் பெருக்கெடுத்து ஓடுகிற வெள்ளத்தில் எங்கள் தமிழையா முதலில் போய்விடுவார். அவரோட ஆடு மாடுகள் எல்லாம் போய்விடும். எது என் கூட எதை அனுப்புறான் பாருங்க. மூன்றரை பக்கம் எழுதிக்கிறான் திரும்ப திரும்ப. ஆனா பாக்குறேன், ஒரு பெண் அமுதான்ற பெண்ணு, நான் கேட்ட கேள்வி அப்படியே பதிவு பண்ணிட்டு போயிட்டுது. கிளாஸ்ல திருத்தும் போது பார்த்தேன், ஏமா உனக்கு ஆன்சர் தெரியலையா, மூன்றரை பக்கம் எழுதிக்கிறான், உன்னால டெவலப் பண்ண முடியலையா அரை பக்கம் கூட? சார் அதான் சார் ஆன்சரு. எப்படிம்மா கேள்வி அப்படியே எழுதிக்கிற, எப்படி ஆன்சர் ஆகும்? சார் மூன்றாவது உலக யுத்தம் வந்தால் உலகம் எப்படி இருக்குன்னு தானே கேள்வி கேட்டிருந்தீங்க, அதுலயே ஆன்சர் இருக்கு சார். எப்படிமா மூன்றாவது உலக யுத்தம் வந்தால் உலகம் எப்படி இருக்கும்?
இதுதாங்க பெண் குழந்தை. இப்ப இருக்கிற பெண் குழந்தை என்ன அபார திறமையா இருக்குது தெரியுமா? தாய்மார்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்துட்டதுனால அதுங்கிட்ட போய் என் பாரமா இருக்கிற உனக்கு எவனை என்ன எவன்கிட்ட கட்டி கொடுக்கணும், எவனுக்கு கை பிடிச்சி கொடுக்கணும், அது சொல்லவே சொல்லாதீங்க. அதனால தான் ரொம்ப கஷ்டப்படுதுங்க அதுங்க. ஐயோ நம்மளை கட்டி கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க போலக்குது, அதனால நாமளே தேடிக்குவோம். சொல்லவே சொல்லாதீங்கன்ற. ஏன் தெரியுமா? ஆணாய் பிறப்பது கடவுள் தந்த வரம், பெண்ணாய் பிறப்பது கடவுளே வந்த வரம். அதனால்தான் ஒரு பொண்ணு குழந்தை பிறந்தா மகாலட்சுமி பிறந்துக்குதுன்னு எல்லாம் சொல்றான். எத்தனை ஆம்பளை போல பிறந்தாலும் மகாவிஷ்ணு பிறந்துக்கிறான்னு எவனா சொல்லிக்கிறானா? அப்படி சொன்னாக்கா சங்கு சக்கரங்க தான் கேட்பான். நானே கேட்டேன், ஏண்டான்னா கொஞ்ச நாள் வளர்ந்த பிறகு சக்கரத்தை அப்பன் மேல விட்டு சங்க ஊதிடுவான், அதனால தான் கேட்டான்னுவான். மகாலட்சுமி அம்சம் பெண்ணுக்கு இருக்கிற பெரிய சிறப்பே பாரத பூமி கொடுத்த பெருமையா. அதனால பெண் குழந்தையை நேசிங்க, ரொம்ப அப்பாவை உயிருக்கு உயிரா நேசிக்கும். துபாயிலிருந்து ஒரு பிளைட் வருது, மீனம்பாக்கம் லேண்டிங் ஆகிறதுக்கு முன்னாடி சில சிக்கல், விமானம் அதிர்ச்சியில் அப்படி வருது, தள்ளாடி தத்தளிக்குது வானத்துல. எல்லாம் பயப்படுறாங்க. அல்லான்னு முழங்கியவர்கள் பல பேர், இயேசுவே என்று முழங்கியவர்கள் பல பேர், பெருமாளே என்று கதறியவர்கள் பல பேர். ஆனா ஒரு 7 வயசு பொண்ணு வீடியோ கேம் ஆடிக்கிட்டு சந்தோஷமா வருது. எல்லாரும் அதை பார்த்தாங்க. எப்படியோ பைலட் சமாளிச்சு லேண்டிங் பண்ணிட்டு எல்லாம் விமானம் இறங்கின, பாதுகாப்பா இறங்கின பிறகு எல்லாரும் அந்த பெண்ணை கேட்டாங்க, எங்களுக்கெல்லாம் அவ்வளோ பயமா இருந்தது, உனக்கு பயமே இல்லையா? அந்த பெண் குழந்தை சொன்னது, ஏன் நான் ஏன் பயப்படணும், எங்க அப்பா தான் பக்கத்துலேயே இருக்காரு. அப்ப அப்பா இருக்கிற போது எனக்கு பயம் இல்லை என்ற ஒரு அந்த நம்பிக்கை இருக்குது இல்லையா, அதுதாங்க பெற்றோர்கள் செய்திருக்கிற.
அருங்கேடன் என்ப தரிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின் முயூவ விளக்க உரை. ஒருவன் தவறான நெறியில் சென்று தீய செயல் செய்யாதிருப்பானானால் அவன் கேடு இல்லாதவன் என்று அறியலாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீய வழிகளில் பிறர்க்கு தீமை செய்யாது வாழ்பவனே கேடு இல்லாதவன் என்று அறிக. கலைஞர் விளக்க உரை. வழிதவறிச் சென்று பிறர்க்கு தீங்கு விளைவிக்காதவர்க்கு எந்த கேடும் ஏற்படாது என்பதை அறிந்து கொள்க. அருங்கேடன் என்ப தரிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின் முயூவ விளக்க உரை. ஒருவன் தவறான நெறியில் சென்று தீய செயல் செய்யாதிருப்பானானால் அவன் கேடு இல்லாதவன் என்று அறியலாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீய வழிகளில் பிறர்க்கு தீமை செய்யாது வாழ்பவனே கேடு இல்லாதவன் என்று அறிக. கலைஞர் விளக்க உரை. வழிதவறிச் சென்று பிறர்க்கு தீங்கு விளைவிக்காதவர்க்கு எந்த கேடும் ஏற்படாது என்பதை அறிந்து கொள்க. அருங்கேடன் என்ப தரிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின் முயூவ விளக்க உரை. ஒருவன் தவறான நெறியில் சென்று தீய செயல் செய்யாதிருப்பானானால் அவன் கேடு இல்லாதவன் என்று அறியலாம்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீய வழிகளில் பிறர்க்கு தீமை செய்யாது வாழ்பவனே கேடு இல்லாதவன் என்று அறிக. கலைஞர் விளக்க உரை. வழிதவறிச் சென்று பிறர்க்கு தீங்கு விளைவிக்காதவர்க்கு எந்தக் கேடும் ஏற்படாது என்பதை அறிந்து கொள்க. அருங்கேடன் என்ப தரிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின் முயூவ விளக்க உரை. ஒருவன் தவறான நெறியில் சென்று தீய செயல் செய்யாதிருப்பானானால் அவன் கேடு இல்லாதவன் என்று அறியலாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீய வழிகளில் பிறர்க்கு தீமை செய்யாது வாழ்பவனே கேடு இல்லாதவன் என்று அறிக. கலைஞர் விளக்க உரை. வழிதவறிச் சென்று பிறர்க்கு தீங்கு விளைவிக்காதவர்க்கு எந்தக் கேடும் ஏற்படாது என்பதை அறிந்து கொள்க. அருங்கேடன் என்ப தரிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின் முயூவ விளக்க உரை. ஒருவன் தவறான நெறியில் சென்று தீய செயல் செய்யாதிருப்பானானால் அவன் கேடு இல்லாதவன் என்று அறியலாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீய வழிகளில் பிறர்க்கு தீமை செய்யாது வாழ்பவனே கேடு இல்லாதவன் என்று அறிக. கலைஞர் விளக்க உரை. வழிதவறிச் சென்று பிறர்க்கு தீங்கு விளைவிக்காதவர்க்கு எந்தக் கேடும் ஏற்படாது என்பதை அறிந்து கொள்க.